வாஸ்து அப்படின்னு வரும்போது ராசியினுடைய அடிப்படையில வாஸ்து பார்க்கணுமா, இல்ல நியூமராலஜி அடிப்படையில வாஸ்து பார்க்கணுமா?
பேசிக்காக வந்து ஜாதகப்படி வந்து நிறைய இடங்கள்ல வந்து ஒரு அப்பா அவங்களோட ராசிப்படி ஒரு வீடு வாசல் வைக்கிறாங்கன்னா, அப்போ அதன் பிறகு அவங்க பையன் வரும்போது அப்போ அந்த வாசலை இடித்து அவனுக்கு எந்த பக்கம் ராசியோ அந்த பக்கம் வைக்க முடியுமா? நம்ம சொல்கிறது வந்து சயின்டிஃபிக் வாஸ்து. இப்போ அஸ்ட்ராலஜிஸே பல பேர் பல விதமான கருத்துக்களை பதிவு வைக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் சொல்கிறது மட்டும் சயின்டிஃபிக்காக இருக்குது.
ம்.
அப்போ அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் மக்கள் இல்லை, பரிகாரம் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு அறிவியல்னு சொல்லி சிறப்பான சில பேர் பலன்கள் சொல்லுவது போல, நான் சொல்லக்கூடியது சயின்டிஃபிக்காக அறிவியல் சார்ந்த ஆதாரபூர்வமான வாஸ்து.
ம்.
இப்படி இருந்தால் இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேரோட வீடுகள் உயிரிழப்புகளை தரக்கூடியதாக இருக்கும். தென்மேற்கு பலம் இழந்து தொடர்ந்து உயிரிழப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நான் வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்காக அவங்கள வந்து பலிகடா ஆக்கிடக்கூடாது.
ஆமா.
வடகிழக்கு பாதிச்சுன்னா சுத்தமாக பண வரவு நின்றுடும்.
ஓ.
தென்மேற்கு பாதிச்சுன்னா வந்த பணம் காலி ஆயிரும்.
ம்.
வடமேற்கும் தென்கிழக்கும் பாதிச்சதுன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள், தேவையில்லாத வீட்டு பொருள்கள் உடையிறது, பணத்தை இழக்கிறது.
நடக்கும்.
கடன் அடைஞ்சாதானே நீங்கள் செல்வ செழிப்பாக இருக்க போறீங்க.
ஆமா.
அது போல் ஒரு பாசிட்டிவான மனநிலையில் இந்த விஷயத்தை பதிவு பண்ணிட்டு அதன் பிறகு குபேர முத்திரை, ரெண்டு கையிலையும் குபேர முத்திரை இருக்கணும்.
ம். ம். ம்.
வடக்கு பார்த்து உட்காந்துருக்கணும். உட்காந்து
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது வாஸ்து குறித்தான பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம கூட பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் வாஸ்து நிறுவனர் டாக்டர் சஷ்டி ஸ்ரீ டி சரவணாதேவி அவர்கள். மேடமை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. மிக சிறப்பாக அமோகமாக இருக்குங்கம்மா.
கடந்த நிகழ்ச்சிகளை நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள், நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் வாஸ்து குறித்து. ரொம்ப பாசிட்டிவான நிறைய புரிதல்கள் எங்களுக்காக கொடுத்தீங்க.
ம்,
என்னென்ன வார்த்தைகள் உபயோகப்படுத்தணும், எதெல்லாம் உபயோகப்படுத்தக்கூடாது, அது நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
நல்ல ம் நல்லதுங்கம்மா.
அதை தொடர்ந்து இப்போ வாஸ்து பற்றியே நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ம்,
வாஸ்து அப்படின்னு வரும்போது ராசியினுடைய அடிப்படையில் வாஸ்து பார்க்கணுமா, இல்லை நியூமராலஜி அடிப்படையில் வாஸ்து பார்க்கணுமா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. ஸோ அதுக்கு ஒரு நல்ல விளக்கம் கொடுத்துருங்க.
சரிங்க. நிச்சயமாங்கம்மா. பேசிக்காக வந்து ஜாதகப்படி வந்து நிறைய இடங்கள்ல வந்து ராசிக்கு தகுந்த மாதிரி வாசல் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த விஷயத்தை நான் ஏற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு 50 வருஷத்துக்கு ஒருத்தர் வந்து ஒரு அப்பா நல்லா இருக்காங்க, அவங்களோட ராசிப்படி ஒரு வீடு வாசல் வைக்கிறாங்கன்னா, அப்போ அதன் பிறகு அவங்க பையன் வரும்போது அப்போ அந்த வாசலை இடித்து அவனுக்கு எந்த பக்கம் ராசியோ அந்த பக்கம் வைக்க முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி.
கண்டிப்பாக முடியாது.
அது போலவே அந்த வீட்டில் 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்கும் 4 திசையில் வீடு கட்டலான் இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு திசையில் நம்ம வந்து ஒருத்தரோட ராசிக்கு மட்டும் வைக்கும்போது மற்றவர்களோட நிலை என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்குது.
ம். ம்.
குறிப்பாக அது மட்டும் அல்லாமல் நம்மளோட அக்யூரட்டான இருப்பியல் அப்படிங்கிற இந்த 16 திசைகளை வச்சு நான் வாஸ்து பார்க்கறதுனால இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து இந்த ராசி நட்சத்திரத்துக்கும் வாஸ்துக்கும் பொருத்தம் பார்த்து நம்ம பண்ணுறது கிடையாது.
ம். சரி.
ஆக்சுவலாக சொல்லப்போனால் வாஸ்து நாள் அன்னைக்கு வாஸ்து பூஜை கூட பண்ணுங்கன்னு சொல்லி நாங்கள் என்கரேஜ் பண்ணுறது கிடையாது.
ம்ஹும்.
இதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறது வந்து சயின்டிஃபிக் வாஸ்து. இப்போ அஸ்ட்ராலஜிஸே பல பேர் பல விதமான கருத்துக்களை பதிவு வைக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் சொல்கிறது மட்டும் சயின்டிஃபிக்காக இருக்குது.
ம் ம்
அப்போ அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் மக்கள் இல்லை, பரிகாரம் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து எதிரடையான கமெண்ட்ஸ் நிறைய போட்டால் கூட, ஆனால் அதுதானே நிதர்சனம், உண்மை அதுதானே.
ம் ம் கண்டிப்பா.
அது போல தான் எப்படி வந்து ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு அறிவியல்னு சொல்லி சிறப்பான சில பேர் பலன்கள் சொல்லுவது போல், வாஸ்து கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது நான் சொல்லக்கூடியது சயின்டிஃபிக்காக அறிவியல் சார்ந்த ஆதாரபூர்வமான வாஸ்து.
ம்
இப்படி இருந்தால் இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டை ஒரு சைட்டை 360 டிகிரிக்குள்ளே வச்சு 16 பிரிவுகள் வீட்டுக்கு வெளியில் என்ன வேலை பார்த்துட்ருக்கு அப்படிங்கிற அக்யூரேட்டாக சொல்லி அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் கொடுக்கும்.
ம்
இதில் வந்து சில பேருக்கு வந்து இது ஏற்றுக்கொள்ள முடியல, இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னா கேள்விகள் நிறைய பேர் கேட்க தான் செய்கிறாங்க.
ம் ம் ஆமா.
ஆனால் வந்து அது அவங்களோட அறியாமைன்னு தான் சொல்லலாம். அது போலவே 99.9% நான் எந்த வீட்டையும் கெட்ட வீடு, இதை காலி பண்ணிடுங்க, இதை விற்றுருங்க அப்படின்னு சொல்லவே மாட்டேன்.
ம்ஹும்.
ஏதோ அந்த 0.1% இருக்குது பாருங்கள், சில பேரோட வீடுகள் உயிரிழப்புகளை தரக்கூடியதாக இருக்கும்.
ஓ.
தொடர்ந்து உயிரிழப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தென்மேற்கு பலம் இழந்து தென்மேற்கில் வந்து வீட்டுக்குள்ளேயே சில இடங்களில் வந்து செப்டிக் டேங்க் போட்டிருக்காங்க, போர்வெல்லே போட்டிருக்க வீடெல்லாம் பார்த்துருக்கேன்.
ம்ஹும்.
அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வந்து நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு நான் வந்து ரிசர்ச் பண்ணுறதுக்காக அவங்கள வந்து பலிகடா ஆக்கிடக்கூடாதுங்க இல்லைங்களா.
ம். ஓ.
அந்த இடத்துல நீங்கள் வீட்டை காலி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு சில இடங்கள்ல ஏற்பட்டுருது. ஏன்னா தவிர்க்க முடியாத நிறைய காரணங்கள் உயிரிழப்பை கொடுக்கறதா இருந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அவங்கள வந்து உயிரை காப்பாற்றுறது தான் அவங்களுக்கு நமக்கு முக்கியமே தவிர அவங்க வந்து வருத்தப்பட்டுக்கிறாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு கரெக்ஷன் சொல்லலை அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிறது அந்த இடத்துல அதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது.
ம் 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 ம்ஹும்.
ரொம்ப தவறு இருந்துச்சு அந்த இடத்துல எங்களோட இருப்பியல் படி என்னால் கரெக்ஷனே கொடுக்க முடியாது அப்படின்னா அந்த இடத்துல மாற்றிக்கொள்வது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவேங்கம்மா.
ஸோ இழப்புன்னு வரும்போது பணம், பொருள் எல்லாத்தையுமே இழந்துட்டா மீட்டுக்கலாம். ஆனால் உயிரை வந்து மீட்டெடுக்க முடியாது.
நிச்சயமா.
அதனால அந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் வந்து வீடை மாற்றிக்கணும்.
ஆமாங்க.
0.1% வந்து நீங்கள் அறிவுறுத்துறீங்க.
ஆமாங்க.
ஓகே. ஒரு குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்க அப்படின்னா ராசி அடிப்படையில் வாஸ்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒருவருக்கு அது உகந்ததாக இருக்கும், இன்னொருத்தருக்கு நம்ம பார்க்கவே முடியாது அப்படின்னு.
அது ஒன்று.
ஆனால் நான் ஒரு கேள்வி வச்சுருந்தேன், என்னன்னா எந்த ராசிக்காரவங்க எந்த திசையில வந்து வாஸ்து பார்த்து வீடு கட்டணும், எப்படி கட்டக்கூடாது அப்படின்னு.
4 பேருக்கு சரி.
ஸோ அதனால இதுக்கும் சேர்த்து ஒரு புரிதல் கொடுங்க.
நிச்சயமா. இப்போ நான் சொன்னது வந்து ராசிக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஆமா.
4 பேருக்கு 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்கு 4 திசை ராசின்னா அப்போ ஒரு வீட்டுக்கு 4 திசையிலையும் வாசல் வச்சுக்க முடியுமா?
ம். முடியாது.
அதனால வந்து இது வந்து வாஸ்து அப்படிங்கிறது ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் அதுக்கும் பொருத்தமே கிடையாது. இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயம் ஜோதிடர்கள் சொல்லலாம்.
ம் ம்
என்னோட ஆய்வில் எனக்கு வந்து அது வந்து சரியாக படலை. நான் அது போல் பார்க்குறதும் கிடையாது. நாங்கள் சொல்கிறது பூமியோட சரிவு, வடக்கு சரிவாக வீடு வாத்துங்க, உச்ச வாசல் வச்சுக்கோங்க, வடக்கு கிழக்கில் ஜன்னல் வச்சுக்கோங்க, சுற்றுப்புறத்தில் இது போல் காலி இடங்கள் விடுங்க, டாய்லெட்டை இந்த இடத்துல மட்டும் வைங்க, மாடிப்படிகளை இந்த இடத்துல மட்டும் வைங்க.
ம் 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 ம்
இது போல் கருத்துக்களை தான் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக சொல்கிறோம். ஏன்னா ஒரு மனிதனோட உடம்புக்கும் நம்ம வாழக்கூடிய வீட்டுக்கும் தொடர்பு இருக்குது. வீட்டில் என்ன குறைபாடு இருக்கோ அந்த குறைபாடு ஒரு மனிதனோட அந்த குடும்பத்தில் உள்ள நபர்களோட பாதிப்புகள் இருக்குது.
இருக்கு.
அப்போ வந்து அந்த ஒரு வீடு எப்படி இருக்கணுமோ அது போல் ஒரு உடம்பு இருக்கணும், ஒரு உடம்பு எப்படி இருக்கணுமோ அது போல் ஒரு வீடு இருக்கணும். இதை தான் நம்ம தொடர்பு படுத்தி சொல்கிறோமே தவிர ராசி நட்சத்திரத்துக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைங்க.
அதே மாதிரி ஒரு சில கருத்துக்கள் இருக்கு மேம். என்னன்னா, இப்போ ஒருவருடைய குடும்பத்துல அந்த குடும்ப தலைவரோ இல்ல அந்த வருமானத்துக்கு யாரு வந்து தலைவரா இருக்காங்களோ அவங்களுடைய ராசி அடிப்படையில தான் எல்லாமே பார்க்கணும், அவங்களுக்கு உகந்த வாஸ்துப்படி தான் வீடு அமைச்சுக்கணும், அதுதான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அது உண்மையா?
அதான் இல்லைன்னு சொல்லிட்டேங்களாம்மா.
இல்ல.
அது மாதிரி ஒரு விஷயம் கிடையாது.
ம்.
அது மற்றவங்க சொல்கிறவங்கள போய் நீங்கள் நம்ம சொல்லாதீங்கன்னு சொல்கிறதுக்கு நமக்கு ஒன்றும் ரைட்ஸ் கிடையாது.
சரி
அவங்கவுங்களோட சொந்த கருத்துக்கள் அது. நம்ம வந்து வாஸ்து மட்டும்தான் அப்படிங்கிற நிலையில் கொண்டு போகிறேன்.
சரி
இப்போ நான் உதாரணத்துக்கு நான் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறேன்.
சரி.
அவங்க வந்து நல்ல ஒரு வடக்கு பார்த்து ஒரு வாசல் வச்சுருக்காங்க அப்படின்னா நல்ல விஷயம்.
ம்
வாசல் நல்லா இருக்குது, கேட்டு எப்படி இருக்குது, கேட்டு கரெக்டாக வச்சுருக்காங்களான்னு பார்க்கணும்.
ம்
அந்த நம்ம வந்து காம்பஸ் வச்சு ரைட்டு திரும்பியிருக்கா லெஃப்ட்டு திரும்பியிருக்கா, 16 டிவிஷன்ஸ் என்ன வேலை பார்க்குதாங்க அப்படிங்கிறத சொல்கிறோம். ப்ளஸ் வந்து அந்த இடத்துல வந்து கரெக்ஷன் ஏதாவது இருந்ததுன்னா வீட்டுக்கு வெளியில் சிம்பிளாக இடிக்காமல் உடைக்காமல் ஃப்ளோர் லெவல் தரை லெவலை வந்து ஒரு டியூப் மட்டம் கட்டி இந்த மாதிரி 0 1 2 3ன்னு வச்சுக்கோங்கன்னு சொல்கிறோம். ப்ளஸ் வந்து வாலை வந்து வீட்டுக்குள்ளே ரூம்ஸோட ஹைட்டு, ஒரு ரூமுக்கு ஒரு ரூம் ஹைட்டு எப்படி இருக்கணும், ஒன்று போல் இருக்கணும்.
ம் ம் ம்.
சில இடங்களில் மட்டும் ஃபால் சீலிங் போட்டிருப்பாங்க, சில இடங்களில் போடாமல் இருப்பாங்க.
ஆமா.
அதுவே சில இடங்களில் பிரச்சனைகளை கொடுக்குது.
ம் ம் ம்.
அல்லது என்ட்ரி வந்து தவறாக மாறி இருக்கலாம். ப்ளஸ் வந்து செப்டிக் டேங்க் போகிறது ரொம்ப அக்யூரஸியாக போடணும். அந்த இடத்துல வந்து நம்ம வந்து குறிப்பிட்ட 22.5 டிகிரியில் தான் செப்டிக் டேங்க் வரணும்.
ஓ.
அது அந்த வீடு வடக்கு அந்த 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 இடத்தோட திசை எப்படி திரும்பி இருக்கோ அதை வந்து காம்பஸ் வச்சு செக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணியிருக்காங்களான்னு கவனிக்கணும்.
ம். ம்ஹ்ம்.
அது போலவே போர்வெல்லு இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நுணுக்கமாக நம்ம வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும்.
ம். ஓகே.
இது பக்கத்து வீட்டோட வாஸ்துவும் நமக்கு பாதிக்குது அப்படிங்கிறதான் என்னோட ஆய்வே.
அப்படியா?
ஆமாங்க.
ஒருவேளை அப்படி ஏதாவது குறைபாடு இருந்ததுன்னா நம்மளையும் வந்து அஃபெக்ட் பண்ணும்.
நம்ம வீட்டுக்கு நிச்சயமா.
ஓ.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம வீட்டுக்கு தெற்கில் ஒரு வீடு இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு வந்து வடக்கு, அது அதுங்க வந்து வடகிழக்கில் ஒரு போர்வெல் போட்டிருக்காங்கன்னா அந்த போர்வெல் வந்து நமக்கு தென்கிழக்க பாதிப்பை கொடுக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து நிறைய இடங்கள்ல ஆய்வு பண்ணி அது வந்து உறுதிப்படுத்தியிருக்கோம்.
ம். சரி. ம். ம்ஹ்ஹ்ம்.
எப்படின்னா நம்ம வீடு வந்து நம்ம பர்ஃபெக்டாக வாஸ்துப்படி கட்டியிருக்கலாம், காம்பவுண்டு நம்ம இண்டிவிஜுவலாக கூட போட்டிருக்கலாம்.
சரி.
ஆனால் நம்ம அவங்க பக்கத்து வீட்டில் போட்டிருக்கிற அந்த போர்வெல்லோ அந்த சம்போ அல்லது அவங்க போட்டிருக்க செப்டிக் டேங்க் வந்து அவங்களுக்கு வடமேற்குன்னு போட்டிருப்பாங்க, நம்ம வீட்டுக்கு அது தென்மேற்காக கூட செயல்படலாம். வீடு பர்ஃபெக்ட் வாஸ்துப்படி இருந்து அவங்க வீட்டில் வந்து தென்மேற்கு பிரச்சனை இருக்குது, இந்த தென்மேற்கு தவறுது ஒரு இடத்துல இருக்குதுன்னு வச்சுங்களேன்.
ம், ம்.
அப்போ அந்த இடத்துல வந்து நான் சொன்ன மாதிரி குடும்பத் தலைவர் வந்து குடும்பத் தலைவரோட தொழில், அவங்களோட உடல்நிலை எல்லாருமே கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கும்.
ம். ம்.
திடீர்னு ஒரு வீட்டுக்கு குடி போகிறாங்க, அந்த வீட்டுக்கு போன பிறகு அங்கே ஒரு கேஸ் அப்படிங்கிறது அங்கே சம்மந்தப்படுது, அல்லது அங்கே வந்து ஸ்பைனல் கார்டு இஷ்யூஸ் ஏதாவது வருது, இல்லை கிட்னி ப்ராப்ளம் ஏதாவது வருது, இது எல்லாமே கவனிக்கணும் இந்த வாஸ்துல.
ம், ம். ஓ!
அப்போ இந்த வீடு பக்காவாக கட்டியிருக்காங்க, சவுத் வெஸ்ட்டு வந்து பர்ஃபெக்ட் 90 டிகிரி இருக்கணும், அதுவும் இருக்குது. மற்றதை எல்லா திசைகளுமே செக் பண்ணிவிட்டு பர்ஃபெக்டாக இருக்கும்போது அங்கே வந்து நம்ம கவனித்த ஒரு விஷயம் என்னவாக இருக்கும் அப்படின்னா பக்கத்து வீட்டோட செப்டிக் டேங்க் அதுவும் பாதிக்குது அப்படிங்கிறத நிறைய இடங்கள்ல நான் கவனிக்கிறேன்.
ம். ஓ!
அப்போ இதுக்கு கரெக்ஷன் அப்படிங்கிறது நம்ம வந்து பக்கத்து வீட்டில் போய் பண்ண முடியாது, நம்ம வீட்டுக்குள்ளே இருப்பியல் படி கரெக்ஷன் பண்ண முடியும்.
ம், ம். பண்ண முடியாது.
ஏன்னா காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில நம்ம காலி இடம் விட்டுருந்தா அந்த இடத்துல இந்த பக்கத்து வீட்டோட பாதிப்பை நிச்சயமாக நம்மளால் சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து நம்மளோட யூடியூப் பார்ப்பாங்க, பார்த்துட்டு சொல்லுவாங்க, அப்பாயின்மெண்ட்டை கூட வாங்குவாங்க.
ம்ஹ்ம். ம். சரி.
ஆனால் அங்கே கரெக்ஷன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே வீட்டுக்குள்ளே வீடுங்கிற ஒரு கான்செப்டை எடுத்து கொடுக்குறேன்.
ம், ம்.
வீட்டுக்குள்ளே வீடு அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே ஒரு ரூம் பக்காவாக வாஸ்துபடி உள்ள ஒரு அறையில் வந்து நீங்கள் தூங்குங்க.
ம்.
தூங்கும்போது தான் இந்த வாஸ்து வேலை பார்க்குது உங்களுக்கு. அப்போ இந்த இடத்துல வந்து சரியான ஆற்றல் எனர்ஜி உள்ள இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது உங்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல ஒரு மாற்றங்களை பார்க்க முடியும்.
ம், ம்.
இந்த வாஸ்துவோட பாதிப்புலேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக கரெக்ஷன்ஸ் கொடுக்குறேங்கம்மா.
ம்.
மற்றவர்கள் பார்க்கக்கூடிய வாஸ்துக்கும் என்னோட வாஸ்துக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸு.
ஆமா. வீடு இடிக்க வேண்டாம். நம்ம வாஸ்து குறைபாடுனா அது இடிக்க வேண்டாம். அதுக்குள்ளேயே ஒரு ரூம் வந்து நீங்க சஜெஸ்ட் பண்றீங்க.
கரெக்ட் பண்ணி கொடுத்தாங்க.
சூப்பர்.
இதுதான் நம்மளோட ஸ்பெஷாலிட்டிங்கம்மா.
சரிம்மா, சிறப்பு. இப்போ ஒரு வீடு வந்து வாஸ்துப்படி எப்படி அமையணும் அப்படின்னு ஒரு கேள்வியில முடிச்சிட முடியாது. நீங்க சொன்ன மாதிரி செப்டிக் டேங்க் முதற்கொண்டு என் வீட்டு பூஜை அறை முதற்கொண்டு நம்ம வந்து பார்த்து அந்த அக்யூரேட்டான ஆங்கிள்ல கட்டணும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாங்க,
பெண்கள் வந்து நீண்ட நேரம் வந்து உபயோகப்படுத்தக்கூடிய இடம் வந்து சமையலறை. இந்த சமையலறையினுடைய வாஸ்து எப்படி இருக்கணும்?
நிச்சயமா.
பூஜை அறையினுடைய வாஸ்து எப்படி இருக்கணும்?
அதாவது சமையலறையோட வாஸ்துங்கிறத விட சமையலறை வந்து இந்த டிகிரி வைஸ் தான் ஒரு அடுப்பு எரியணும். இந்த அதாவது வாஸ்து அப்படிங்கிறது ஆக்சுவலாக ஒன்றும் கடவுளோ தெய்வமோ எல்லாம் கிடையாது. இந்த வாஸ்து பகவான்னு சொல்கிறாங்களே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம், ம்.
இது வந்து சயின்டிஃபிக்காக அறிவியல் சார்ந்த ஒரு விஷயம். வடக்கிலிருந்து வரக்கூடிய காந்த சக்தியும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய மின்காந்த அலையும் ரெண்டும் ஒன்றா இணையும் பொழுது ஒரு சர்க்கியூட், கண்ணுக்கு தெரியாத ஒரு கரண்ட்டு மாதிரி ஒரு எனர்ஜி ஒரு உருவாகுது.
ஓ!
அது பர்ஃபெக்டாக ஒரு ரூமை ஒரு வீட்டை சுற்றி வர்றதுக்கு 180 நாட்கள் ஆகுது.
ம்ஹ்ஹ்ம்.
அப்போ அது போல் உள்ள ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து ஒரு இடமோ ஒரு வீடோ வந்து நான் வந்து காம்பஸ் வச்சு பார்க்குறோம். காம்பஸில் நார்த்து வடக்கு திரும்பி பார்க்குறோம். பார்க்கும் பொழுது ரைட்டு திரும்பி இருக்கா லெஃப்ட்டு திரும்பி இருக்குதாங்கிறத பொறுத்து சுற்றுப்புற வாஸ்துவை நம்ம செலக்ட் பண்ணுறோம். சுற்றுப்புற வாஸ்து தான் வந்து இங்கே வந்து பொட்டென்ஷியல். ஒரு உடம்புக்கு தேவையான, நமக்கு உடம்புக்கு தேவையான ஒரு விஷயத்தை எப்படி இந்த வெட்ட வெளியிலேருந்து நம்ம எடுக்கிறோமோ அதுபோல் ஒவ்வொரு வீடும் அதற்கு அடுத்த இடத்திலிருந்து அதற்கு தேவையான பொட்டென்ஷியலை, அதுக்கு வேண்டிய சத்துக்களை எடுத்துக்குது, சக்திகளை எடுத்துக்குதுன்னு கூட சொல்லலாம்.
ம். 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 ம்.
அப்போ அது ஒரு விஷயத்த சுற்றுப்புற ஒரு சைட்டு நம்ம வாங்குறோம் அப்படின்னா சுற்றுப்புறத்தில் என்ன விஷயமெல்லாம் இருக்குங்கிறத ரொம்ப ரொம்ப கவனமாக கவனித்து வாங்கணும்.
ம்ஹ்ம்.
ப்ளஸ் அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒரு வீடு கட்டுறோம், ஒரு பிளான் போடும் பொழுதே வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில எவ்வளோ காலி இடம் விடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போலவே ஒவ்வொரு அறைகளும் எங்கே அமையுது, டாய்லெட் எத்தனை டிகிரியில் வைக்கிறோம், நம்மளோட கிச்சன் அப்படிங்கிறது எந்த இடத்துல வருதுங்கிறத ரொம்ப கவனித்து அந்த இடத்துல வந்து அந்த 22.5 டிகிரி, இப்போ தென்கிழக்கில் 22.5 டிகிரி, வடமேற்கில் 22.5 டிகிரி, இந்த சர்க்கியூட் சொன்னோம் இல்லைங்களா, அந்த சர்க்கியூட் வந்து சூடாகிற இடம் அப்படிங்கிறது இருக்குது.
ஆமா. ஓ!
அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அடுப்பு எரியறது சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
சில இடங்கள்ல வந்து இப்போ கட்டின வீடாக இருந்தால் கிச்சனெல்லாம் இடிக்கிறது கிடையாது, அந்த 22.5 டிகிரிக்குள்ளே அடுப்பை மட்டும் மாற்றி வச்சிடுறது, மற்றதெல்லாம் அப்படியே இருக்கும்.
ம்ஹ்ம். ம்.
இதுலேயும் நிறைய மாற்றங்களை பார்க்க முடியுது. அதே மாதிரி பூஜை ரூம் அப்படிங்கிறது பெரிய அளவில் பூஜை ரூமாக வைக்காமல் கிச்சன்லேயே ஒரு சின்னதாக ஒரு ஷெல்ஃப் வச்சுக்கங்கன்னு சொல்கிறேன்.
ம். ஓ!
தென்கிழக்கில் வடமேற்கில் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு.
ம்ஹ்ஹ்ம்.
அல்லது வடமேற்கு தான் வந்து நம்பர் 1 சொல்கிறோம்.
ம்.
வடமேற்கில் பூஜை அறை சின்னதாகவோ பெருசாகவோ இருக்கும் பொழுது அந்த இடத்துல பெரிய வெற்றியாளர்களை அது உருவாக்குது. எடுத்த காரியங்கள் நல்ல ஒரு தடையில்லாத நிலை, வாயு மூலன்னு சொல்கிறோம், வடமேற்குன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
அந்த இடத்துல இந்த தெய்வ சக்தி அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்குது. இன்னொன்று வந்து இந்த வடமேற்குங்கிறது ஜெனரலாக அஸ்ட்ராலஜி படி என்ன சொல்கிறாங்க, அந்த இடத்த வந்து சந்திரன் ஆதிக்கம் நிறைந்த இடம் அப்படிங்கிற.
ம். ம்.
சந்திரன்னா நம்மளோட மனசு. நம்ம சாமி கும்பிடும்போது இறை வழிபாட்டில் இருக்கும்போது மௌனமாக நல்ல ஒரு தியான நிலையிலிருந்து மனசை அமைதிப்படுத்தி ஒரு வழிபாடை பண்ணும் பொழுது மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லைன்னு அந்த எனர்ஜி, அந்த கிரகத்தோட கனெக்டிவிட்டியும் அங்கே கிடைக்குது அப்படின்னு நம்ம சில பேர் சொல்கிறாங்க.
ஆமா. ம். ம். ம்.
அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். ஏன்னா நான் என்னோடய ஆய்வில் வந்து வடமேற்கில் தான் நான் பிளானில் வந்து பூஜை அறை கொடுக்குறேன்.
ம். ம்.
அது ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகுதுங்க.
சரி, சிறப்பு. இப்போ ஒருத்தர் வந்து வாஸ்துவே பார்க்காம வீடு கட்டிட்டேன். ஆனா வீட்ல வந்து அடிக்கடி பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. ஒருவேளை இது வாஸ்து குறைபாட்டினால தான் இருக்கும் அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சில பேருக்கு கேள்வி இருக்கு.
நிச்சயமாங்க. ஏன்னா வாஸ்து குறைபாடுகள் இருக்கிற இடத்துல வந்து அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப நாள் ஆகுது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனை வருது அப்படின்னோடனே கோவில்களுக்கு போகிறாங்க.
அப்படியா? ம்ஹ்ஹ்ம்.
கோவிலில் போய் நல்லா பிரார்த்தனை பண்ணும்போதோ வெளியில் இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்தோடனே பெரிய பிரச்சனை நடக்கும். இதையும் வாஸ்து குறைன்னு வாஸ்துவால தாங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
ம். சரி.
அது போலவே நிறைய விஷயங்களில் தடைகள் இருக்கும். ஒரு கரெக்ட் டைமுக்கு ஒரு இடத்துக்கு வரோன்னு சொன்னாங்கன்னா கூட ஒரு 10 மணிக்கு வரணும்னா கண்டிப்பாக அவங்களால போக முடியாது. ஒரு நாள் போல் ஆஃபீஸுக்கு பர்ஃபெக்ட் டைமுக்கு போக மாட்டாங்க. ரொம்ப தூக்கம் வராத ஒரு சூழ்நிலை.
ம் ம்
அதிகமாக பாதிக்கப்படுறது தூக்கம், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும்.
ம்.
அது போலவே பிரச்சனைகள், ஒருவருக்கு ஒருவர் பிரச்சனைகள், பண வரவே இருக்காது. வடகிழக்கு பாதிச்சுன்னா சுத்தமாக பண வரவு நின்றுடும்.
ஓ.
தென்மேற்கு பாதிச்சுன்னா வந்த பணம் காலி ஆயிரும்.
ம்.
வடமேற்கும் தென்கிழக்கும் பாதிச்சுதுன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள், தேவையில்லாத ஏதாவது ஒரு வீட்டு பொருள்கள் உடையிறது, இந்த மாதிரி பணத்தை இழக்கிறது, மற்றவங்க கிட்ட கொடுத்து ஏமாந்து போகிறது, இது எல்லாமே வடமேற்கும் தென்கிழக்கும் வச்சுருக்கு.
நடக்கும். ம் ம் ம்.
இந்த மாதிரி 4 திசைகளும் அதை 8ஆ பிரித்து பிறகு 16ஆ பிரிக்கிறோம். அப்போ இந்த 16 லக்ஷ்மிகள் தான் 16 திசைகளாக அமைந்திருக்கிறது.
ம்ஹும். ம்
அப்போ பர்ஃபெக்ட் வாஸ்து அப்படிங்கிறது கட்டின வீட்டுக்கு கொண்டு வர்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது போலவே சின்ன வீடாக கட்டி குடியிருப்பாங்க. கொஞ்சம் பொருளாதாரம் வந்தோடனே ஒவ்வொரு ரூமாக எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போவாங்க. அங்கேயும் வாஸ்து குறைகள் அதிகமாக தென்படுது. ஏன்னா அந்த அந்த கனெக்டிவிட்டி கிடைக்கிறது இல்லை.
ம் ம்.
அப்போ வந்து அந்த இடத்துல பிரச்சனைகள் அதிகமாகுது. இப்போ இதுக்கெல்லாம் தான் நம்ம சொல்கிறது சுற்றுப்புற வாஸ்து. வீட்டை சுற்றி என்ன இருக்குது, மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது, இந்த 16 திசைகள் எப்படி இருக்குது, இடிக்காமல் உடைக்காமல் வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷன், அடுப்பு சரியான நிலையில் இல்லையா அதை ஒரு 22 டிகிரியில் மாற்றி வச்சிரும், அதில் ஒரு 20% ரிசல்ட் கிடச்சிருது.
ம். சூப்பர்.
பிறகு சில பேருக்கு வந்து செப்டிக் டேங்க்கு தப்பாக போட்டிருப்பாங்க, பரவாயில்ல அதை க்ளோஸ் பண்ணிடுங்க.
ம்
க்ளோஸ் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே நாங்கள் கொடுக்கக்கூடிய 22 டிகிரிக்குள்ளே ஒரு பயோசெப்டிக் டேங்க் போட்டுக்குங்க, பிரச்சனை தீர்ந்துருச்சிங்களா?
ம் ம்.
பிறகு வந்து சில இடங்களில் வந்து ஏதாவது ஒரு கார்னர் கட்டாக இருக்கும், அந்த இடத்துல வந்து ஒரு சிம்பிளாக கரெக்ஷன் பண்ணலாம்.
ம்
சப்போஸ் அதுவும் என்னால் பண்ண முடியாது, என்கிட்ட பைசா கிடையாது அப்படின்னா வடக்கு காலியாக இருக்கணும். மற்ற ஏரியா மற்ற 3 திசைகளும் பில்டிங்கே இருந்தால் கூட ஓகே தான்.
ம்.
அது போல் ஒரு ரூம் நம்ம செலக்ட் பண்ணி அந்த இடத்துக்கு உண்டான சின்ன சின்ன கரெக்ஷன்ஸை பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுதும் நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்க முடியும்.
ம்.
அதுக்கும் வாய்ப்பு இல்லையா, மாடியில் ஒரு ரூம் போட்டுக்கலாம். வாஸ்துபடி பக்காவாக ஒரு ரூம், ஒரு அறையை கரெக்ட் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து சூப்பர் ரிசல்ட் நம்மளால் கொடுக்க முடியுதுங்கம்மா.
ம்ஹும்ஹும். ம் ம். சரி.
இது நம்பி செய்கிறவங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும்.
எல்லாத்துக்குமே வழி இருக்கு. இடிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான்.
நிச்சயமாக இடிக்க வேண்டாம், உடைக்க வேண்டாம். இதனால தான் வந்து இதாவது வாஸ்து அப்படிங்கிறதுல நிச்சயமாக அந்த இடத்துல நம்ம பொருளாக இருந்தால் உடைக்க சொல்லுவாங்களா?
ஆசை ஆசையா கட்டியிருப்பாங்க வீடெல்லாம். ம். கண்டிப்பா.
ஆனால் வந்து இதை வந்து பல வாஸ்து நிபுணர்கள் இடித்து தான் சரி பண்ணணும், உடைச்சி தான் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிற நிலையில் நான் ஒரு ஆள் மட்டும் இடிக்கக்கூடாது உடைக்கக்கூடாதுங்கிறதுனால நம்மளோட வீடியோவிலே வந்து கமெண்ட் போடுறாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய போடுறாங்க.
ம். ம்ஹும்ஹும். ம்.
நீங்கள் எவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போட போட இந்த இந்த என்னோடய வளர்ச்சி வந்து விஸ்வரூப வெற்றியாக தான் போயிட்டுருக்கு. ஏன்னா என்னோடய மனநிலை பாசிட்டிவாகவும் நான் செய்யக்கூடிய வேலை பாசிட்டிவாக நல்ல விஷயத்தை நோக்கி போகிறதுனாலையும் நான் வந்து ஒரு ஹை லெவலில் வந்து நம்ம வந்து வாஸ்து வந்து கரெக்ஷன் பண்ணி ரிசல்ட் ஃபீட்பேக் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து மற்றவர்களுக்கு பிடிக்காத சூழ்நிலையில் கமெண்ட்ஸ் போடுறாங்க.
ம்.
அதை பற்றி நான் கவலையே படுறதில்ல. உனக்கு வீடியோ பிடிச்சிருந்தா பாரு, பிடிக்கலனா கடந்து போகலாம். விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு தான் நம்ம வந்து இந்த இடத்துல வரோம். ஒரு மீடியாவுக்குள்ளே வந்து ஒரு பொது தளத்தில் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் நம்மளோட வளர்ச்சின்னு தான் நான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன்.
ம். ம். உங்களுடைய ஆராய்ச்சியில நீங்க உறுதியா இருக்கீங்க.
நான் என்னோடய ஆராய்ச்சியில் உறுதியாக இருக்கிறேன். நான் கொடுக்கக்கூடிய விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
சரி மேம். சரி.
ஏன்னா நம்ம தான் வாஸ்து மட்டும் விடுறது இல்லையே. ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்குறோன்னா அங்கே வழிபாடு என்ன பண்ணணும், என்ன விஷயத்தில் அங்கே வந்து ரொம்ப வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எந்த விஷயத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற புரிதலை கொடுக்குறேன்.
ம் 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 ம்
ப்ளஸ் வந்து அங்கே வழிபாடு, சுவிட்ச் வேர்டு, நம்பரு எல்லாமே கொடுக்கும்போது மற்ற ஒரு வாஸ்து நிபுணர் போனால் வாஸ்து மட்டும் தான் கரெக்ட் பண்ணுவார்.
ம்
நம்ம தான் ஒரு பல்கலைக்கழகமாக போகிறோம் இல்லைங்களா?
ம் ம்
நம்மக்கிட்ட வந்து அவங்க அவங்க எந்த அளவுக்கு வந்து ஈர்ப்பு சக்தியை நல்லா வச்சுருக்காங்களோ, நல்ல பாசிட்டிவ் மனநிலையில் இருக்காங்களோ அந்த இடத்துல அருவி போல் கொட்டிடுறேன்.
ம்
எதிர்மறை எண்ணங்களோட நெகட்டிவ் தாட்ஸோட யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் வாங்குறாங்களோ அவங்களுக்கு விஷயங்கள் கிடைக்காது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம வந்து சித்தர்களோட கனெக்ட் ஆகிறோம், யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகிறோம்.
ம்
அப்போ நீங்கள் நல்ல விஷயத்தை நினச்சிட்டு என் முன்னாடி உட்காந்திங்கன்னா நான் நிறைய நல்லது சொல்லுவேன். நீங்கள் கெட்ட எண்ணத்தோட என் முன்னாடி உட்காந்தா நான் எப்படி கெட்ட கெட்ட விஷயத்தை தான் நோக்கி தான் நீங்கள் பயணிப்பீங்க.
ம் ம் கண்டிப்பா.
இதுதான் ஒரு சிம்பிள் கான்செப்ட்டு. இதை நல்ல முறையில் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம்.
ம்
ஏன்னா நான் ஒன்றும் வாஸ்து பார்த்துட்டு அதோட விட்டுறது கிடையாது கிளையண்ட்டை. மற்ற வாஸ்து நிபுணர்கள் மாதிரி என்னோடய பர்சனல் நம்பர் கொடுக்குறேன், வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. கமெண்ட்ஸ் என்னோட கிளையண்ட்டு வந்து கமெண்ட் போட்டிருந்தா வந்து என்னோட நம்பரே பர்சனல் நம்பரே அவங்க கையில் இருக்கு, எங்கிட்டே கூப்பிட்டு கேட்கலாமே.
ம் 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 ம்
அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம்ல கமெண்ட் போடுறவங்க யாருன்ட்டு. இந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் பயப்படுற ஆளோ வருத்தப்படுற ஆளோ நான் கிடையாது.
ம்.
என்னோட பணி என்னோட குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தோடு, என் கணவரோட என்னோட ஒரு அவரோட ஆசீர்வாதத்தோடையும் நான் வந்து சிறப்பாக என்னோட தொழிலை கொண்டு போயிட்டுருக்கேன். மிக சிறப்பான வெற்றி வாழ்க்கை வாழக்கூடிய பல பேரை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன்.
கடனை வாங்கிடுறாங்க மேம். ஏதாவது ஒரு சூழ்நிலையில தேவைப்படுது. சிலது வந்து ஒரு ஆடம்பரத்துக்காக வந்து கடனை வாங்கி ஒரு பொருளை வாங்குறாங்க. இப்படி கடன் பொதுவாக இருக்கட்டும், வருமானம் எங்களுக்கு வந்து போதுமானதாக இருந்தால் நாங்கள் ஏன் கடன் வாங்க போகிறோம்? வருமானம் அதிகரிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல வழிபாடு சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. அதாவது எப்பவுமே நான் சொல்கிறது இதே, நீங்கள் சொன்ன கேள்வியை இப்போ நான் பதிலே சொல்வேன்.
ம்
எப்படின்னா, கடன் இருக்குது அப்படின்னா கடனை பற்றி கவலைப்படுறதுனால கடன் கட்ட முடியாது. வருமானம் அதிகமாக வந்துச்சுன்னா கடனை ஈஸியாக கட்டிடலாம்.
ம்
அப்போ ஒவ்வொரு வீட்டோட வடகிழக்கை பாருங்கள்.
ம்
வடகிழக்கு மற்ற திசைகளை விட பள்ளமாக இருக்கணும். வடகிழக்கு உங்கள் வீட்டோட வடகிழக்கில் வடக்கும் கிழக்கும் ஒரு ஜன்னல் வச்சு ரெண்டு ஜன்னலும் 24/7 திறந்துருக்கணும்.
ம்
இதெல்லாம் ரொம்ப கவனிக்கணும். அது போலவே அந்த வடகிழக்கு வந்து எந்த பொருட்களும் வைக்காமல் லேசாக ஃப்ரீயாக விடணும். அந்த இடத்துல ஒரு பெட்ரூம் போட்டு பெரியவங்களை தூங்க வைக்கிறேன்னு சொல்லி அடைக்காதீங்க அந்த வீட்டை. இது போல் நிறைய விஷயங்கள் சொல்வேன். இதெல்லாம் இருந்தாலுமே கூட மக்கள் வாஸ்து சரி பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய வழிபாடுகள் கேட்பாங்க.
ம். கண்டிப்பா.
கோவில்களுக்கு போகிறத பற்றி ஜென்ரலாக வருமானம் வரல அப்படின்னா அங்கே வடகிழக்கு பிரச்சனைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ வடகிழக்கு ஒரு இடத்துல வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா திருவொற்றியூர் வடிவுடையம்மன் வழிபாடு.
ம் ம் ம்
திருவொற்றியூர் வடிவுடையம்மனை செவ்வாய்க்கிழமை மதியம் 3 to 4:30 1.5 மணி நேரம் ராகு காலத்தில் அம்பாளுக்கு வந்து தாமரை மாலை 16 தாமரை மாலை கோர்த்து அந்த மாலையை கொண்டு போய் அந்த அம்பாளுக்கு கொடுத்துட்டு அந்த வழிபாடு அங்கே இருக்கணும்.
ம் ம் சரி. ம்.
செல்ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும்.
ம்.
மற்றவர்கள்ட்ட பேசக்கூடாது. அம்பாளுக்கு போட்டு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிவிட்டு அமைதியாக அந்த மண்டபத்தில் உட்காந்துருக்கணும். அப்போ வந்து நம்ம வந்து 741 741 அப்படிங்கிற இந்த நம்பர் வந்து யூனிவர்ஸோட கனெக்டிவிட்டியில் இருக்க கொண்டு போகக்கூடிய நம்பரு.
ம். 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 ம்.
அப்போ இந்த நம்பரை அந்த ஆலயத்தில் உட்காந்து சொல்லும் பொழுது நம்ம இருக்கோம், தெய்வம் திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் இருக்காங்க, ரெண்டு பேருக்கும் இடையில இந்த பிரபஞ்சம் இருக்குது.
ம்.
அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கனெக்ட் ஆனிங்கன்னா இந்த விஷயம் இந்த தெய்வத்துக்கு போயிடும்.
ம்.
அப்போ அந்த இடத்துல வந்து பாசிட்டிவான எண்ணத்தோட அந்த இடத்துல வந்து நான் செல்வ செழிப்புடன் வாழ்கிறேன் இப்போது அப்படிங்கிற இந்த
ஓ! ம். இந்த வாக்கியத்த சொல்லணும்.
சென்டென்ஸை, இந்த வாக்கியத்தை திரும்ப திரும்ப சாண்டிங் பண்ணணும். அப்போ கடன் அடையணும்னு கேட்கக்கூடாது.
ம். ம். ம்.
நான் செல்வ செழிப்பு, கடன் அடைஞ்சாதானே நீங்கள் செல்வ செழிப்பாக இருக்க போகிறீங்க.
ஆமா.
அது போல் ஒரு பாசிட்டிவான மனநிலையில் இந்த விஷயத்தை பதிவு பண்ணிவிட்டு அதன் பிறகு குபேர முத்திரை, ரெண்டு கையிலையும் குபேர முத்திரை இருக்கணும்.
ம். ம். ம்.
வடக்கு பார்த்து உட்காந்துருக்கணும். உட்காந்து மகிழ்ச்சி, மன நிம்மதி, ஆரோக்கியம், செல்வ செழிப்பு அனைத்தையும் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி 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 அப்படிங்கிற இந்த 3 நன்றியை சொல்லி இந்த வாக்கியத்தை சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க.
நன்றி. ம். ம். ம்.
தொடர்ந்து 9 வாரங்கள் செவ்வாய் தோறும் போயிட்டு வந்துடணும்.
ஓ!
எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருந்தாலும் அழகாக சிறப்பாக வடகிழக்கு சரியாகும்.
ம்.
வடகிழக்கோட பாதிப்பு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அந்த கரெக்ஷனை பண்ணிடுவீங்க.
ம்.
வருமானம் உள்ளே வரும், கடன் அடைச்சிருவீங்க. நிம்மதியாக செல்வ செழிப்பான வாழ்க்கை ஆரம்பமாயிடும்.
சிறப்பு.
ரொம்ப அழகாக போயிடும். ஒரு நேர்கோட்டில் ஒன்று போல் எல்லா விஷயமும் வரும்.
ஆமா. நிறைய தடங்கல்கள் வரும். அதை தாண்டி நம்ம வந்து 9 வாரங்கள் வந்து பூர்த்தி பண்ணணும்.
பூர்த்தி பண்ணணும்.
நீங்க நினைச்ச மாதிரியே கிடைச்சதுன்னா தொடர்ந்து போகலாம். கடவுள் வந்து வழிபாடு அப்படிங்கிறது வந்து நம்ம இவ்வளவுதான் லிமிட்டெட் அப்படிங்கிறதும் கிடையாது.
நிச்சயமா. லிமிட்டடாலாம் கிடையாது. யாரும் பயனடைஞ்சிட்டு மற்றவங்களுக்கு சொல்லுங்க, அவ்வளோதான்.
ஆனா 9 வாரங்கள் கண்டிப்பா. நல்ல ஒரு டிப் சொன்னீங்க மேம். ஸோ வாஸ்து குறித்தான நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். வீடை வந்து இடிக்க வேண்டாம், இடிக்காமையே வீட்டுக்குள்ளேயே ஒரு வீடு கட்டுற மாதிரியான ஒரு புதுமையான முறையை நீங்கள் வந்து கையாண்டுட்டு இருக்கீங்க. நிறைய பேருக்கு சொல்யூஷன் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்கு மேம். மிக்க நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா.